வணக்கம். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக வயநாடு உள்ளிட்ட அந்த மலைப்பகுதிகளில் தீவிர கனமழையானது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் நேற்று இரவு வானிலை ஆய்வு மைய இயக்குநர்கள் சொன்னதற்கு மாறாக அதி கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக 10 சென்டிமீட்டரிலிருந்து 15 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிகப்படியான மழையானது பெய்திருக்கிறது. குறிப்பாக அதிரப்பள்ளியில் நீர்வீழ்ச்சியில் தொடர்ந்து பெரு கனமழையினால் நீர்வீழ்ச்சி தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி கொண்டிருக்கிறது. அதே போன்று வயநாடு பகுதிகளில் நிறைய தமிழர்கள் வசித்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் நீலகிரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி வயநாடு மலைப்பகுதி. இந்த பகுதியில் பார்த்தோமேனால் அதிகப்படியான தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், அதே போன்று தினக்கூலிகள் உள்ளிட்டோர் பலர் வசித்து வருகின்றனர். மேப்பேடு, சூரல் மல்கை உள்ளிட்ட இடங்களில் பார்த்தோமேனால் அதிகப்படியான தினக்கூலி தொழிலாளர்கள் வசித்து வரக்கூடிய நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையினால் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலச்சரிவில் சிக்கி தற்பொழுது வரை 41 பேர் பலியாகி இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல்களானது வருகிறது. மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அங்கு காவல்துறை அதிகாரிகள், அதே போன்று பேரிடர் மீட்பு படை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை 41 பேர் அதிகாரப்பூர்வமாக மீட்கப்பட்டு அவர்கள் உடல் அடையாளம் காணப்பட்டு வருகிறது. அதே போன்று இன்னும் அதிகப்படியானோர், அதாவது 400க்கும் மேற்பட்டோர் மண்ணில் புதையுண்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதற்காக அரக்கோணத்தில் இருந்து பேரிடர் சிறப்பு மீட்பு படையினர் வயநாடு விரைந்திருக்கின்றனர். மேலும் கூடுதல் படை வேணும் என்று சொன்னால் கூட அனுப்புவதற்கு தயாராக இருப்பதாக மத்திய அரசும் உறுதியளித்திருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி, அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி, கேரள முதல்வர் பினராயி விஜயன் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர். அதே போன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தனது இரங்கல் பதிவை தெரிவித்திருக்கிறார். இதில் தமிழர்கள் ஏதேனும் நிலச்சரிவில் சிக்கியிருக்கிறார்களா என்ற கோணத்திலும் தற்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் நீலகிரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி என்பதனால் ஒரு சில தமிழர்களும் நிலச்சரிவில் சிக்கியிருக்கலாம் என எண்ணப்படுகிறது. அவர்களை மீட்டு அவர்கள் உடலை நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த பணியும் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம், அதாவது ஜூலை 30ஆம் தேதி விடிய காலையே இது போன்ற ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம் நடைபெற்றிருப்பது தமிழ்நாடு மற்றும் கேரளாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து அந்த கபினி உள்ளிட்ட அந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழையானது தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மீட்பு பணிகளிலும் சிக்கல் எழுந்திருக்கிறது. வரக்கூடிய ஜூலை 30 அதே போன்று 31 என 2 தினங்களும் அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை குறையலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பெய்து வரக்கூடிய இந்த கனமழையினால் மேலும் பலர் உயிரிழக்கலாம் என எஞ்சப்படுகிறது. அதே போன்று வால்பாறையிலும் நிலச்சரிவில் சிக்கி 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். வால்பாறை பகுதியிலுமே வரலாறு காணாத மழையானது பெய்து வருகிறது. நேற்று மட்டுமே வால்பாறை பகுதிகளில் வந்து பார்த்தோமேனால் 30 சென்டிமீட்டர் மழையானது பெய்திருக்கிறது. தொடர்ந்து இந்த கனமழை பெய்து வருவதனால் அந்த மீட்பு பணிகளில் சிக்கல் எழுந்திருக்கிறது. இதனால் தொடர்ந்து கூடுதல் மீட்பு படையினரை வரவழைப்பதற்கான அனைத்து வித நடவடிக்கைகளையும் தற்பொழுது அரசானது எடுத்து வருகிறது.